தற்போது சம்பா வயலில் சீத்து பிளைட்டு, அதாவது இலையுறை கருகல் நோயோட தாக்கத்தை பார்க்குறோம். ஸோ இந்த சிம்டம் தான் இலையுறை கருகல் நோயோட தாக்குதல். ஸோ இது வந்து சீத்து பிளைட்னு சொல்லுவோம். ஸோ இலை உரையிலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கருக ஆரம்பிக்கும். ஸோ அடுத்து மிக முக்கியமாக சீத்து ராட், ஸோ சாராக்குலேடியம் ஒரைசே ரெண்டுமே கலந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி மழை பெய்கிறப்ப பனி அல்லது மழையும் பனியுமா பெஞ்சிச்சு அப்படின்னா சீத்து பிளைட் அல்லது சீத்து ராட்டுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இதனை கட்டுப்படுத்துவதற்கு ட்ரைசைக்ளோசோல், அதாவது சிவிக், ஒரு ஏக்கருக்கு 120 கிராம் என்ற அளவில் நாம் ஒட்டு பசையோட சேர்ந்து தெளிக்கலாம். அதற்கு முன்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொபிகோனசோல், அதாவது டில்ட்டு, 1 லிட்டர் தண்ணீருக்கு 1 மில்லி, தற்சமயம் 2 மில்லி போட்டால் தான் கேட்கும். ஸோ இந்த மாதிரி பூஞ்சான கொல்லிகளை நம்ம தெளிப்பதன் மூலம் இந்த சீத்து ராட் அண்ட் சீத்து பிளைட்டை நம்ம இலகுவாக கட்டுப்படுத்தலாம். இந்த தருணத்தில் எல்லா நெல் வயல்லையுமே நம்ம சீத்து ராட் அல்லது சீத்து பிளைட்டோட தாக்கம் பார்க்கலாம். ஸோ இந்த சிம்டம், ஸோ நார்மலாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிம்டம், ஸோ சீத்து பிளைட் அல்லது சீத்து ராட், ஸோ அழுகி இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதை கட்டுப்படுத்துறதுக்கு மிக முக்கியமாக பூஞ்சான கொல்லி. ஸோ அதற்கு முன்பு நம்ம செய்ய வேண்டியது நம்ம பாக்டீரியா உயிர் எதிர்கொல்லியான மிக முக்கியமாக பேசில்லஸ் சப்டிலிஸ் ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ என்ற அளவில் நம்ம ஒட்டு பசையோட கலந்து தெளிக்கலாம். ஸோ அந்த பேசில்லஸ் சப்டிலிஸ் அல்லது சூடோமோனாஸ் புரோசன்ஸ் ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ ஒட்டு பசையுடன் கலந்து தெளிப்பதன் மூலம் இந்த நோயை வராமல் தடுக்கலாம். வந்ததுக்கப்புறம் நம்ம அவசியம் பூஞ்சான கொல்லியை நம்ம தெளிச்சே ஆகணும். நன்றி, வணக்கம்.